அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர்ல ஒரு மசூதியில இந்திய அரசாங்கத்தினுடைய நேஷனல் எம்ப்ளமான நான்கு முக சிங்கத்தை கல்லால் அடிச்சு உடைச்சிருக்காங்க. இது மிகவும் கண்டனத்திற்குரிய செயல். இந்திய அரசாங்கத்தினுடைய எம்ப்ளமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அனைத்து நாடுகளுக்கும் இந்திய நாட்டினுடைய சின்னம் நான்கு முக சிங்கம் அப்படின்னு சொல்லி கம்பீரமா பிரகடனப்படுத்திய சின்னம் இந்த நான்கு முக சின்னம். இதனுடைய ஹிஸ்டரி கிமு இருநூத்தி எண்பது காலகட்டங்கள்ல அசோகரனுடைய தூணிலிருந்து எடுக்கப்பட்ட சின்னம், புராதனமான சின்னம் இந்த நான்கு முக சின்னம். இந்த சின்னம் எந்த மதத்தை சார்ந்ததும் கிடையாது, எந்த இனத்தை சார்ந்ததும் கிடையாது, எந்த ஒரு சமூகத்தை சார்ந்ததும் கிடையாது. அனைத்து ஜாதி மத இனங்களுக்கு பாகுபாடின்றி பொதுவான ஒரு சின்னம் இந்த அரசு, இந்திய அரசினுடைய சின்னம். இந்த சின்னத்தை ஒரு மசூதியில வைத்ததற்காக அரசாங்கத்தினுடைய நிதியுதவினால் புனரமைப்பு செய்யப்பட்டு அதுல வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகையில இந்த சின்னம் ஒரு பக்கம் இடம் பிடித்ததுனால கோவப்பட்டு அந்த சின்னத்தை தாக்கி உடைத்த இந்த இந்திய நாட்டிற்கு எதிரானவர்கள், இந்த இந்திய நாட்டில், இந்த பாரத நாட்டில் பிறந்து இந்த பாரத நாட்டினுடைய அனைத்து சுகபோகங்களையும் அனுபவித்து இந்த தேசத்தை துண்டாடுவதற்காக இப்பொழுது இந்திய நாட்டை எதிர்க்க துணிந்த இந்த தேசத்தினுடைய துரோகிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். ஒரு இந்திய சின்னத்தை அவமதிப்பது இந்த இந்தியாவையே, இந்த தேசத்தையே அவமதிப்பதற்கான சமம். இந்த நேஷனல் எம்ப்ளம் எவ்வளவு புனிதமானது தெரியுங்களா? இந்த தேசத்தை பாதுகாக்க ஒவ்வொரு இராணுவ வீரர்களும், ஒவ்வொரு பாதுகாப்பு துறையினரும், ஒவ்வொரு அரசியல் அமைப்பு ச-, சட்டங்களும் வலுப்படுத்தப்பட்டு இந்த பாரத நாட்டை புனிதமாக உன்னதமாக வளர்ப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்துல இதே நாட்டில் இதே நாட்டினுடைய வளங்களை இதே தேசத்தினுடைய பாதுகாப்பை அனுபவித்துக் கொண்டு இந்திய அரசு சின்னத்தை அவமதிக்கக்கூடிய ஒரு இழிவான செயல் செய்த ஒவ்வொரு நபர்களும் தேச விரோதிகள் தான், தேசத்திற்கு எதிரானவர்கள் தான். இந்த சின்னம் அனைத்து மக்களுக்கும், இந்திய பிரஜைகளுக்கும், இந்திய நாட்டில் பிறந்த ஒவ்வொரு நபருக்கும் பொதுவான சின்னம்.